Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து நிறைய வந்து செலவழித்து என்னெல்லாமோ வந்து வாங்கி சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வீடியோவில் வந்து சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, செலவே இல்லாமல் நம்மளோட ஹீமோகுளோபின் லெவலை வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். ஒரே ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூவாக குடித்தாலே போதும், உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் ஒரு பாயிண்ட் வந்து கூடும். நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும், நான் எடுத்துக்கிற பொருள் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்கீரை தான் நம்மளோட ஹீமோகுளோபின் லெவலை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இளங்கீரையாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான இருக்க இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு பூச்சிகள் பழுத்த இலைகள் எதுவும் இல்லாதபடி வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையை நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் வேணால் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த மாதிரி வந்து இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த இலைகளை மட்டும் பிச்சு வந்து போட்டுக்கலாம். பிச்சு போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்ம கையால் வந்து அள்ளுனோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நல்லா வந்து இருக்கிற மாதிரி வந்து இலைகள் வந்து நல்லா நிறையா வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ அதுக்கு அடுத்து நம்ம வந்து என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, ஒரு 7 to 10 பூண்டு பற்கள், ஒரு 7 to 10 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து உரல் இருந்தால் உரலில் போட்டு நச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் வந்து போட்டு ஒரு சுற்று வந்து நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் போட்டு வந்து அரைச்சிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து சும்மா மட்டும் மிக்சியை வந்து ஓட விட்டால் போதும். இந்த அளவுக்கு வந்து குறை குறைப்பாக வந்து அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து இப்போ முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வந்து ஆஞ்சி போட்டிருக்கோம்ல, இப்போ அதில் வந்து நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து எடுத்து வந்து போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2 பேர்த்துக்கு வந்து செய்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க. இப்போ நான் வந்து 2 பேருக்குள்ள அளவு தான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்ச அந்த விழுதை வந்து இதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய டம்ளருக்கு வந்து நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைகள் வந்து ஒரு 2 வயசு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே இந்த முருங்கலை சூப் வந்து நம்ம வந்து குடிக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் வந்து என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட்டு ஹையில் வந்து வச்சுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்க நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணிடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து போட்டது எல்லாமே நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு 10 டு 15 நிமிஷம் அந்த சிம்லேயே வந்து அடுப்பு வந்து இருக்கட்டும். நல்லா நம்ம போட்ட முருங்கை இலைகள் எல்லாமே நல்லா வெந்து அந்த கலரே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மாறிடுச்சுன்னு. இந்த மாதிரி வந்து மாறி வரவும், அது இல்லாமல் நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வற்றி வரும். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து குடிக்க முடியாது. கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான சூடு வந்து வரட்டும். அதுக்கு தண்ணி நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கடுத்து இதை வந்து ஒரு டம்ளரில் வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ தான் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து இதில் வந்து உப்பு வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேற்கொண்டு உங்களுக்கு வந்து பெப்பர் பவுடர், அதாவது மிளகுத்தூள் தேவைப்படுதுன்னா கூட கொஞ்சம் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து குடிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டைம் சாயங்காலம் ஒரு 4 டு 5 மணிக்கு அந்த டைம்லேயும் வந்து நம்ம வந்து குடிக்கலாம். ஆனால் ஒரு வாரம் நீங்கள் வந்து தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.